அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, சப்ஸ்கிரைபர்ஸோட டவுட்டு தாங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இதே கேள்வி தான் கேட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி அதுக்காக தான் இந்த வீடியோ போட போகிறேங்க. அது என்ன டவுட்டுன்னாங்க, இந்த ஷோல்டர் வந்து இறங்கி வருது, அப்போ இறங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி மார்க் பண்ணுறது? அடுத்ததுங்க இங்கேயும் லூஸ் வருது, பின்பக்கமும் லூஸ் வருது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதுக்காக தாங்க இந்த வீடியோ. இப்போ நம்ம அந்த லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இங்கேயும் பின்பக்கமும் மார்க் பண்ணுறது மட்டும் பத்தாதுங்க, நம்ம கையிலையும் மார்க் பண்ணணும். இன்றைக்கி இந்த கையிலையும் நம்ம எப்படி மார்க் பண்ணலாம், பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் கையை எல்லாம் சேர்த்து நம்ம எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய வீடியோஸில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா. இப்போ பேக் பீஸு நம்ம இப்போ போட்டுட்டோம் இல்லைங்களா. இப்போ பேக் பீஸ் வந்து வரைஞ்சிட்டோம். இதில் வந்து இப்போ ரெண்டு பீஸ் இருக்குது சரிங்களா. இப்போ இது வந்து கழுத்துக்கு எடுத்துருக்குறோம், இங்கேருந்து இங்கே ஷோல்டருக்கு எடுத்துருக்குறோம், அதாவது தோள்பட்டைக்கு எடுத்துருக்குறோம், இதுதான் ஆம்கோலுக்கு எடுத்துருக்குறோம் சரிங்களா. இங்கே இப்போ இது வந்து உங்களுக்கு ஆம்கோலுக்கு எடுத்துருக்குறோம். இப்போ இங்கே வந்து நம்ம ஆம்ஹோல் எடுத்துருக்குறோம். இப்போ மெயினாக இப்போ கழுத்து விட்டுருங்க, கழுத்து நம்ம நிறைய இதில் பார்த்துட்டோம் எப்படி வரைகிறதுன்னு சொல்லிட்டு கழுத்து போட்டு. இப்போ நமக்கு மெயினாக ஆம்ஹோல் தான் இன்றைக்கி டவுட்டு. இப்போ இந்த இங்கே லூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இப்போ பேக்கு, இப்போ இது வந்து பேக்கு தானே, இந்த பேக் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கிருந்து ஒரு 3/4 இன்ச் எடுத்துக்கோங்க சரிங்களா. இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு எடுத்துட்டு நல்லா டீப்பாக பாருங்கள், இப்படி நல்லா இப்படி இப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க. இப்படி கொண்டு வந்து நல்லா இப்படி கொண்டு வந்து இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு அதே மாதிரி இந்த சென்டர் இப்படி வருது, இங்கே கொண்டு வந்துட்டு இப்படி சேர்த்திக்கோங்க சரிங்களா. இப்போ உங்களுக்கு நம்ம இங்கே எக்ஸ்ட்ரா துணி விடுவோம், அந்த துணி இருக்கிற வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்து சேர்த்திக்கணும் சரிங்களா. இங்கே கொண்டு வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து சேர்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த இறக்கம் வந்து நல்லா இப்படி கொண்டு வந்து இப்படி வரும். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே இப்போ இதுக்குள்ளே போயிடும். அப்போ இந்த பீஸ் எல்லாம் உங்களுக்கு சுருக்கடிக்கும். அதனால் இது நல்லா டீப்பாக கொண்டு வாங்க. இப்போ இது வந்து பின்பக்கம், அதாவது பேக் ஆம்ஹோல் சரிங்களா. பேக் ஆம்ஹோல் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வரைஞ்சிக்கோங்க சரிங்களா. பேக் ஆம்ஹோல் வரைஞ்சிட்டோம். இதை வச்சு இப்போ எப்படி ஃப்ரண்ட் ஆம்ஹோல் வரைகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஆம்ஹோல் வந்து இப்போ நிறைய வீடியோஸில் நம்ம சொல்லியிருப்போம் சரிங்களா. பார்த்திங்கன்னா இங்கிருந்து இப்போ இங்கே 3/4 இன்ச் எடுத்தீங்கன்னா இங்கே ஒரு 1/2 இன்ச் எடுக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ என்ன பண்ணணுன்னா, இப்போ நீங்கள் வந்து இது ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்திருக்கிறீங்க இல்லைங்களா, இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ இதில் என்ன பண்ணணுன்னா, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வராமல் கொஞ்சம் அவுட்டரில் ஒரு 1/4 இன்ச் அவுட்ரு கொண்டு வந்துடுங்க. வெளியில் கொண்டு வந்து இப்படியே கொண்டு வந்துட்டு இப்படி கொண்டு வாங்க. வெளியில் கொண்டு வந்துட்டு, அதாவது பாருங்க, இப்படி கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து இந்த 3/4 இன்ச்சுக்கு சேர்த்திட்டு இப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வெளியில் கொண்டு வந்து போடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த துணி நல்லா இழுத்து கொடுக்கும். அப்போ உங்களுக்கு இங்கே சுருக்கே வராது. சரிங்களா? இப்போ வந்து இது வந்து முன்கை குழி வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இப்போ முன்கை குழியும் இந்த மாதிரி நல்லா வெளியில் கொண்டு வந்துக்கோங்க. இந்த மார்க்கிலிருந்து 1/4 இன்ச்சு வெளியில் கொண்டு வந்து அப்படியே இப்படி கொண்டு வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ இது வந்து பின் கைக்குழி, இது முன் கைக்குழி எப்படி வரையணும்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா? அடுத்தது இது ரெண்டில் மட்டும் வரைஞ்சா பத்தாதுங்க. இப்போ நம்ம கை பீஸ்லேயும் எப்படி வரையணும்னு பார்க்கலாம். சரிங்களா? கை பீஸில் தான் மெயினாக கரெக்டாக வரையணும். இப்போ இது வந்து கை நீளம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இங்கே வந்து கை நீளம் இங்கே மடிப்பு பக்கம் வரணும் இல்லைங்களா? இங்கே கை நீளம் எடுத்துகிட்டு உங்களுக்கு எவ்வளோ இன்ச்சு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கையோட நீளம் வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. அங்கேருந்து இது வந்து மடிப்பு ஹெம்மிங்க்காக நான் விட்டுருக்குறேன். சரிங்களா? இது ஹெம்மிங்க்கு. இங்கிருந்து இப்போ ஒரு 3 இன்ச் எடுத்துக்கோங்க. 3 இன்ச் எடுத்து இப்போ நம்ம இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ கோடு போட்டுட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுறதுன்னா இது எப்படி ஷேப் வரைகிறதுன்னு பாருங்கள். இதுக்கு மேட்சிங் ஆகிற மாதிரி, அதாவது இது குழிக்குள்ளே போகிற மாதிரி உங்களுக்கு இங்கேயும் சுருக்கு வரக்கூடாது, இந்த கைக்குள்ளேயும் சுருக்கு வரக்கூடாது. அப்போ இங்கே எப்படி வரையணும் அப்படின்னா, இப்போ இங்கேருந்து 1 இன்ச்சு கூட கொண்டு வாங்க. சரிங்களா? இங்கே வந்து 1 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துட்டு அப்படியே இங்கே வந்து பாருங்கள், நல்லா இப்படி ஒரு பெண்டு வரணும் உங்களுக்கு. பெண்டு வந்து இப்போ நீங்கள் இங்கே எடுத்து போட்டிருக்கிறீங்கன்னா பாருங்கள், இப்படி கொண்டு வந்து இங்கே சேர்த்திக்கணும். சேர்த்தி இதோடு இப்படி வரணும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு கொண்டு, அதாவது நல்ல ஒரு பெண்டு வரணுங்க இங்கே. அதே மாதிரி முன்கை குழி வரைகிறதுக்கு இப்போ இங்கிருந்து பாருங்க ஒரு 3/4 இன்ச் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு எடுத்துட்டு அதே மாதிரி பாருங்கள், இங்கே ஒரு 1/2 இன்ச்சுக்கு கூட கொண்டு வந்து அப்படியே கீழே இறக்கி இப்போ இது கொண்டு வந்து இது கூட சேர்த்திருங்க. சரிங்களா? இந்த மாதிரி சேர்த்தும்போது உங்களுக்கு இங்கே லூஸே வராதுங்க. அப்போ இதுவும் நல்லா இறக்கி வெட்டியிருக்கிறோம், இங்கேயும் நல்லா நம்ம உள்ளே டீப்பாக கொண்டு வந்து வெட்டும்போது இது ரெண்டும் இழுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு சுருக்கே வராது. இங்கேயும் சுருக்கு வராது, இங்கேயும் சுருக்கு வராது. அது இப்படி மேலே இப்படி போய் இப்படி வெட்டுறதுனால தான் இங்கெல்லாம் லூஸ் வர்றதுங்க உங்களுக்கு.
அதனால் நீ கீழே இறக்கி கொண்டு வந்து வெட்டும்போது இங்கே லூஸே வராதுங்க. ஓகேங்களா? இப்போ ஷோல்டர் அதே மாதிரி தான். நீங்கள் எந்த மார்பு சுற்றளவாக இருந்தாலுமே கழுத்து தான் நீங்கள் அகலத்தை அதிகம் பண்ணணும். அதாவது 3, 3.5 அந்த மாதிரி கொண்டு போகணும். இந்த ஷோல்டர் எப்பவுமே வந்து 2.5 இன்ச்சு இல்லைன்னா 3 இன்ச்சு. 3 இன்ச்சுக்கு மேலே கொண்டு போனீங்கன்னாவே இந்த ஷோல்டர் இப்படி இறங்கிருங்க. நீங்கள் 2.5 இன்ச் எடுத்தாலே தையலுக்கு இந்த சைடு அரை இன்ச் போயிடும், இங்கே அரை இன்ச் போகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். ரொம்ப முதுகு அகலமாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் 3 இன்ச் எடுத்துக்கோங்க. இந்த எலும்புக்கு மேலே தான் உங்களுக்கு எப்போவுமே தையல் இருக்கணும். ரொம்ப மேலே வந்தாலும் கை ரொம்ப மேலே போனாலும் நல்லா இருக்காது, கை வந்து ரொம்ப கீழே இறங்கினாலும் நல்லா இருக்காது. கரெக்டாக இந்த சென்டரில் நிற்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த ரவுண்டு வந்து அப்படியே கரெக்டாக வரும். அக்குளுக்குள்ளே போய் வர்றதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிங்க அப்படிங்கிறத நீங்கள் கட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது கைக்குழி எப்படி மார்க் பண்ணணும்னு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருக்காங்க. நான் அதை அடுத்த வீடியோவில் நான் எப்படி கைக்குழி மார்க் பண்ணுறதுன்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். இருந்தாலும் நான் அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே கொண்டு வந்து கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணி ஒரு ப்ளவுஸ் தைச்சு பாருங்கள். அப்போ எப்படி வருதுங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. நான் வர வீடியோஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு அதை தெளிவுபடுத்துகிறேங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிங்க அப்படிங்கிறத நீங்கள் கட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கும் முன்பக்கமும் பின்பக்கமும் சுருக்கு வராமல் இருக்கவும் எந்த மாதிரி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.